பொதுவான நேரத்தில் ஒரு முறை இறைவனை வேண்டி மந்திரம் நம்ம உச்சரித்தோம் அப்படின்னா ஒரு மடங்கு பலனும், அந்தி சாயும் நேரத்தில் நம்ம மந்திரத்தை உச்சரித்தோம்னா 10 மடங்கு பலனும் கிடைக்குங்க. அதே போல் பிரம்ம முகூர்த்தத்தை நேரத்தில் நம்ம செய்வதனால 100 மடங்கு பலனும், பௌர்ணமி அமாவாசை நாளில் நம்ம மந்திரத்தை உச்சரிப்பதனால 1000 மடங்கு பலனும் கிடைக்குமாங்க. அதுவே கிரகண நேரத்தில் நம்ம செய்வதனால லட்சம் மடங்கு பலனானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கிரகண நேரத்தில் தெய்வீக சக்தி நிறைந்திருக்கும் என்பதனால மந்திர ஜபம் செய்வதற்கும் இறை வழிபாடு செய்வதற்கும் ஏற்ற நேரமாகவும் இந்த நேரம் சொல்லப்படுது. இந்த சமயத்தில் செய்யக்கூடிய அனைத்து வேண்டுதல்களுமே பல மடங்கு அதிகமான பலனை பெற்றுக் கொடுக்குங்க. கிரகண நேரத்தில் நமக்கு என்ன நடக்க வேணுமோ அதை நினைத்து நம்ம பிரார்த்தனை செய்ய வேணும். சிவ பஞ்சாட்சர மந்திர ஜபம் செய்வது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. அதே போல் இந்த வருஷத்தோட சூரிய கிரகணம், முதல் சூரிய கிரகணம் பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நிகழ இருக்குதுங்க. இது மாசி மாத அமாவாசை நாளில் வரக்கூடிய கிரகணமாகும். இந்த சூரிய கிரகணமானது இந்திய நேரப்படி மாலை நேரத்தில் தொடங்குது. அதாவது பிப்ரவரி 17ஆம் தேதி மாலை 3:26 மணி அளவில் சூரிய கிரகணமானது தொடங்குதுங்க. மேலும் பிப்ரவரி 17ஆம் தேதி 7:57 மணி வரை இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணமானது நிகழ இருக்குது. அந்த வகையில் இந்த ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நிகழ இருக்குது. இது மாசி மாத அமாவாசை நாளில் நிகழ இருக்குதுங்க. இந்த சூரிய கிரகணமானது இந்திய நேரப்படி மாலை நேரத்தில் தொடங்குது. அதாவது பிப்ரவரி 17ஆம் தேதி மாலை 3:26 மணி அளவில் சூரிய கிரகணமானது தொடங்குது. மேலுமே பிப்ரவரி 17ஆம் தேதி 7:57 மணியோடு இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணமானது முடிவடைய இருக்குதுங்க. சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் என வருஷத்திற்கு இரண்டு விதமான கிரகணங்களானது நிகழ இருக்குது. அதாவது சூரியன், பூமி, சந்திரன் இவை மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் வருவதை கிரகணம் அப்படின்னு சொல்கிறேங்க. இது இயற்கையில் நடக்கக்கூடிய ஒரு சாதாரண நிகழ்வு என அறிவியலாளர்களால் சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் ஜோதிடப்படி கிரகணம் என்பது ஆகாத நேரம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா அதே சமயத்தில் ஆன்மீக ஆன்றோர்கள் கிரகணம் என்பது வழிபாட்டுக்குரிய நேரம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்ற நேரங்களை விட கிரகணத்தின் போது தெய்வீக சக்திகள் அதிகரித்து காணப்படுவாங்க. இதை மனிதர்களால் தாங்க முடியாது அப்படிங்கிறதுக்காகத்தான் கோவில் நடைகளானது சாற்றப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் கிரகணம் முடிந்தவுடன் அபிஷேகம், சாந்தி பூஜை செய்த பிறகே பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே கிரகண நேரத்தில் தெய்வீக சக்தி நிறைந்திருக்கும் என்பதனால மந்திர ஜபம் செய்வதற்கோ இறை வழிபாடு செய்வதற்கோ ஏற்ற நேரமாகவும் இந்த கிரகண நேரமானது சொல்லப்பட்டிருக்குது.
இந்து சமயத்தில் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் பல மடங்கு அதிகமான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. கிரகண நேரத்தில் நமக்கு என்ன நடக்க வேணுமோ அதை நினைத்து பிரார்த்தனை செய்ய வேணும். சிவ பிரபஞ்ச மந்திரம் செய்வது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்திங்கன்னா கிரகணம் முடியும் வரைக்குமே ஜெய் ஸ்ரீராம், ராமா ராமா இல்லைன்னா ராமா ஜெயம் என்று எழுத வேணுங்க. ராமநாமம் இருக்கக்கூடிய இடத்துல அனுமன் இருப்பாருங்க. அனுமன் இருக்கக்கூடிய இடத்துல நவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எதுவுமே அண்டாது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக பார்த்தீங்கன்னா மந்திர சாஸ்திரப்படி பொதுவான நேரத்தில் ஒரு முறை இறைவனை வேண்டி நம்ம மந்திரத்தை உச்சரித்தோம்னா ஒரு மடங்கு பலனும், அந்தி சாயக்கூடிய நேரத்தில் நம்ம மந்திரத்தை உச்சரித்தோம்னா 10 மடங்கு பலனும் நமக்கு கிடைக்குமாங்க. அதே போல் பிரம்மமூர்த்த நேரத்தில் நம்ம மந்திரங்களை உச்சரிப்பதனால 100 மடங்கு பலனும், பௌர்ணமி அமாவாசை நாளில் நம்ம மந்திரத்தை உச்சரிப்பதனால 1000 மடங்கு பலனும் கிடைக்குங்க. அதே கிரகண நேரத்தில் நம்ம மந்திரங்களை உச்சரிப்பதனால லட்சம் மடங்கு பலன்களானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சூரிய கிரகணத்தின் போது தீராத கடன் பிரச்சனைகள் தீர, கடன் தொல்லையிலிருந்து சிக்கி தவிக்க கொண்டிருக்கக்கூடியவங்க கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வர ஒரு பேப்பரில் நீங்கள் எத்தனை பேருக்கு பணம் தர வேணுமோ அவர்களுடைய பெயரை நீங்கள் வரிசையாக எழுதி கொள்ள வேணுங்க. அவர்களுடைய பெயருக்கு நேராக அவருக்கு எவ்வளவு தொகை தர வேணுமோ அதையும் நீங்கள் எழுதி கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு பக்கத்தில் 2 கட்டங்களை வரைந்து ஒரு கட்டத்தில் 1 ரூபாய் கொடுத்ததாகவும் அடுத்த கட்டத்தில் கொடுக்க வேண்டிய தொகையில் 1.5 கழித்து மீதம் இருக்கக்கூடிய தொகையை நீங்கள் எழுதி கொள்ள வேணுங்க. எத்தனை நபர்களுக்கு பணம் நீங்கள் கொடுக்க வேணுமோ அத்தனை 1 ரூபாய் நாணயங்களை எடுத்து நீங்கள் வைத்து கொள்ள வேணும். தனித்தனியாக ஒரு துண்டு சீட்டில் அந்த நபருடைய பெயரை எழுதி எந்த பேப்பரில் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து மடித்து அதற்கு பிறகு அவருடைய பெயர் எழுதி அதை மடித்து வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வைக்க வேணுங்க. இவர்களுக்கு தான் கடன் கொடுக்க வேணும், கடன் சீக்கிரம் தந்து கடனை அடைக்க வேணும் அப்படின்னு நீங்கள் எழுதி வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு உங்களுடைய இஷ்ட தெய்வத்திடமும் அதிர்ஷ்டத்திற்குரிய தேவதைகளிடமும் பிரபஞ்சத்திடமும் முறையிட்டு நீங்கள் வேண்டிக் கொள்ள வேணுங்க. கிரகண நேரத்தில் இப்படி செய்வதனால தீராத கடன் பிரச்சனைகள் தீர்ந்து விடுங்க. இதே போல் மற்ற காரியங்கள் நிறைவேணும். அவரவர்களுக்கு உரிய இஷ்ட தெய்வத்திற்கு உரியதும் இல்லைன்னா ஏதாவது ஒரு மந்திர ஜபம் செய்து நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேணுங்க. இப்படி செய்வதனால என்ன நினைத்து மந்திர ஜபம் செய்கிறீங்களோ அந்த காரியமானது நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் சூரிய கிரகணம் முடிந்த பின்னாடி 2 மணி நேரத்திற்கு பிறகு உங்களுடைய வீட்டை நீங்கள் சுத்தமாக துடைத்து விட வேணுங்க. வீட்டை சுத்தம் செய்யும்போது தண்ணீரில் கொஞ்சமாக படிகார பொடி, 2 கல்லுப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சமாக அருகம்புல் போட்டு உங்களுடைய வீட்டையும் வாசலையும் நீங்கள் சுத்தம் செய்ய வேணுங்க.
வீட்டை சுத்தம் செய்த பின்னாடி நீங்கள் குளிக்க வேணுங்க. நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு வெற்றிலையை எடுத்து அதை 4ஆக கட் பண்ணி நீங்கள் போட்டுக்கொள்ள வேணும். அதற்கு பிறகு எலுமிச்சை பழச்சாறு 3 சொட்டு விட வேணுங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், 2-3 அருகம்புல், வில்வ இலை கொஞ்சம் போட்டு கொள்ள வேணுங்க. அதே போல் புண்ணிய தீர்த்தம் பவம், புண்ணிய தீர்த்த பவம், சகல தோஷங்கள் நிவர்த்தியாமி என்று சொல்லிவிட்டு நீங்கள் குளிக்க வேணுங்க. இப்படி செய்வதனால சூரிய கிரகணத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதற்கு பிறகு உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் ஸ்நானம் செய்த பின்னாடி பூஜை அறையில் இருக்கக்கூடிய விக்கிரகங்களுக்கு மஞ்சள் தண்ணீரில் 3 நிமிடங்கள் வைத்து எடுக்க வேணுங்க. ஒரு நல்ல சுத்தமான துணி கொண்டு சாமி படங்களை நீங்கள் துடைக்க வேணும். அதற்கு பிறகு பிள்ளையாருக்கு நீங்கள் அபிஷேகம் செய்வது ரொம்பவே முக்கியமானதாகுங்க. பால், சந்தனம், விபூதி, பன்னீர், வில்வம், அருகம்புல் இல்லைன்னா வெட்டிவேர் போட்டு அபிஷேகம் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. எல்லா விக்கிரகங்களுக்கும் அபிஷேகம் செய்யக்கூடிய தண்ணீரில் வெட்டிவேர் போட்டு அந்த தண்ணீரில் அபிஷேகம் செய்வது ரொம்பவே நல்லது. நீங்கள் அபிஷேகம் செய்யும்போது மகாசக்தி சம்பூர்ண சுகயாமி என்று சொல்லி நீங்கள் அபிஷேகம் செய்ய வேணுங்க. மேலுமே உங்களுக்கு தெரிந்த விநாயகருடைய போற்றிகளை சொல்லியும் நீங்கள் அபிஷேகம் செய்யலாங்க. அதற்கு பின்னாடி நம்ம வீட்டு வாசலில் மாவிலை தோரணம் கட்ட வேணுங்க. அபிஷேகம் செய்த பின்னாடி விக்கிரகங்களுக்கு சாமி படங்களுக்கு சந்தனம் குங்குமம் வைத்து பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்ய வேணும். அதே போல் பூஜை அறையில் காமாட்சி விளக்கு தீபத்தை ஏற்றி 2 குத்து விளக்குகளையும் நீங்கள் ஏற்றி வழிபட வேணும். அடுத்தது முக்கியமானது நவகிரக தீபத்தை நீங்கள் ஏற்ற வேணுங்க. இந்த சூரிய கிரகண நேரத்தில் நவ கிரகங்களுக்கு 9 தீபங்கள் ஏற்றி வழிபடுவது ரொம்பவே முக்கியமானதாகுங்க. அதற்கான மந்திரம் பார்த்திங்கன்னா ஓம் ஆதித்யாய சாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிர சனியாச்ச ராகுவே கேதுவே நமக ஓம் நவகிரக தோஷ நிவர்த்தியாமி நமக என்ற மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபட வேணுங்க. அதே போல் தானியங்களை வேக வைத்து நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லதாகுங்க. கணபதியை வழிபட்ட பிறகு நம்முடைய குல தெய்வத்தை வழிபடுவது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகுங்க. அதற்கு பின்னாடி நம்முடைய இஷ்ட தெய்வத்தையும் நம்ம வழிபாடு செய்யலாங்க. இறைவனை வழிபட்ட பிறகு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருடைய பெயரையும் சொல்லி அவர்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்கணத்தை சொல்லி சகலம் சுபயாமி என்று ஒவ்வொருவருக்காக நீங்கள் சொல்ல வேணுங்க. அதற்கு பிறகு மங்களாரத்தி காட்ட வேணுங்க. அதற்கு பிறகு தீபாராதனையை நீங்கள் காட்ட வேணும். தீர்த்தம் கையில் ஊற்றும் போது புண்ணிய தீர்த்தம் பவம் என்று சொல்லி நீங்கள் தீர்த்தத்தை குடிக்க வேணுங்க. பூஜையை முடித்து 2 நிமிடங்கள் உங்களுக்காகவும் உங்களுடைய உலகத்திற்காகவும் நீங்கள் தியானம் செய்ய வேணுங்க.
கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் வெளியில் வருவதை தவிர்த்து கொள்ள வேணுங்க. அதே போல் தலைக்கு எண்ணெய் வைப்பது, நகம் வெட்டுவது போன்ற செயல்களை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் நடக்கக்கூடிய சூரிய கிரகணத்தை பார்க்க முடியாதுங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த வருஷம் நடக்கக்கூடிய சூரிய கிரகணம் இரவில் நடக்க இருக்குது. இந்தியாவில் இந்த சூரிய கிரகணத்தை நேரடியாக பார்க்க முடியாதுங்க. ஆனால் இந்த ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இது ஆப்பிரிக்க நாடுகள், America, Antarctica, Argentina, Mauritius, Fiji போன்ற சில பகுதிகளில் மட்டுமே இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சூரிய கிரகணத்தை நம்முடைய கண்களால் நேரடியாக பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய கண்களுக்கு பாதிப்பு ஏற்படுமாங்க. இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் நெருப்பு வளைய சூரிய கிரகணம் அப்படின்னும் அழைக்கப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.